வாயூனன் மக்களை பெற்று
பெற்று மகிழ்வாரே.
ஆயனே கனகன் கண்ட கனவீனை வேய புகழ் வில்லி புத்தூர் கோன் கொலை துயரமிழாலை
தூக்குப்பா, தூக்கா. ஓட்டம் ஓட்டம் நல்லா. புத்தூர் கோதை சொல் மாலை இறைந்தும் வல்லவள் வாயூனன் மக்களை பெற்று மகிழ்வாரே.
வாயூனன் மக்களை பெற்று
வச்சுக்கோ, எல்லாத்தையும் அதெல்லாம் பண்ணோம்.
எல்லாத்தையும் அதில் பண்ணுவோம்.
கையில் எடுத்து வச்சுக்கோ. இங்க ஒருத்தர் ரூபா எடுத்துக்கோ.
நீங்க எடுத்துக்கிட்டீங்க, நான் எடுக்கவே இல்லை. எல்லாரும்.
காமேஸ்வரோ
காமேஸ்வரோ
குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
கிருணாஹி மத்தியே பயஸ்வதீரதிராதோஸ்தோ திவாதசாம் விஷ்ணுபுத்திகோ ராசேஷோ ராசகசோய லோகாः மாதரிஸ்லோகமாயுஷ்மந்து வானாமாதாபிவாமனந்தோ திவோ தருணப்பிரதிவ்யா அசேஷானாஜகதோ விஷ்ணுபத்னி சத்யா சத்யா இதி பவந்தோ மகாந்தோ மங்களமா சதா. அயன் திவ்யாலயே நித்யோத்சவ பக்ஷோத்சவ மாசோத்சவ சம்வத்சர உற்சவாயுதீனா பவந்தோ மகாந்தோ மங்களமா சதா. அயன் திவ்யாலயே அர்த்த மண்டப மகாமண்டப அபிஷேக மண்டப கேய மண்டப கோய மண்டப யாகசாலா போகசாலா தலசாலா இது பவந்தோ மகாந்தோ மங்களமா சதா. ஏதேஷாம் யஜமானானாம் பக்தஜனானாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜய அபய ஆயுஹ ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தர்த்தம் அஷ்டைஸ்வர்ய தனதான்ய சமுத்தர்த்தம் சர்வாபீஷ்ட சமஸ்த மங்கள அவாப்யர்த்தம் சரீர ஜனகாத்திர பலசித்தர்த்தம் பதே பதே பகவதே பாகவத ஆச்சாரிய கைங்கர்யாணாம் அபிவிருத்தர்த்தம் இதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்தோ சர்வே ஜனா சுகினோ பவந்தோ சமஸ்த சன்மங்களானி சந்தோ.
சுகினோ பவந்த சமஸ்தம் மங்களானி சந்து.
கெட்டிமலம் சதமானம் பவதி சதாயு
புருஷேந்திரியாயுஷேந்திரியே
வச்சுக்கோ. இந்த கிராமத்து பேர் சொல்லு.
ஏரகரம் திருவேரகம் சொல்லிடுவோம்.
சுடி கொடுக்கத்தனாச்சா திருக்கல்யாண மகோத்சவத்திலே பெரியாழ்வார் சமர்ப்பணே சரணம் பவித்ரமிதம் புராணம் எத்தேதா போட்டதா
வேதாந்தே
ஆழ்வார் எம்பெருமானான் வனா சரணம் பவித்ரமிதம் புராணம்.
தேசிகன்
ஆச்சாரிய சம்பாவனா சரணம் பவித்ரம் இததம் புராணம் தேன பூதஸ்தரிஸ்கிருதானி தேன பவித்ரேண சுத்தேன பூதாः அபிவாத்வா நமனாரிந்தரேவ யோகஸ்ய பிராணமத்திமத் பவித்ரம் ஜோதிஷ்மத்யாயமானம் பரஸ்வதே.
அமிர்தஸ்ததாரா பகுதாலோகமானம்.
கிராமத்து பேர் சொல்லுங்க.
திருவேரகம். திருவேரகம்.
திருவேரகமா? திருவேரக கிராமஜனா பக்த ஜனானாம் சமர்ப்பணை. கெட்டி வாத்தியம். அப்படியே பெருமாள் எடுத்து வையும். பட்டோட அப்படியே பெருமாள் வைப்போம். பெருமாள் ரெண்டு வையும்.
அந்த கட்டை நடுவில் கட்ட முடியும்.
வாசிங்க, வாத்தியம் வாசிங்க.
வாத்தியம்.
சரியா?
அம்மா, நீ சொல்லுங்க, நல்ல ஒரு பாட்டு
தலியா, தலியா. எப்படி? தலியா எங்க இருக்கு? ஆ, வாட்டம். மூணு அம்சம்.
மூணாவது
கொஞ்சம் எல்லாரும் அப்படி வந்துருங்க.
இங்கதான் இருக்கும்.
தலிகை பண்றாங்க.
ஒரு 5 நிமிஷம் தான்.
இப்படி இந்த பக்கம் வந்துருங்க.